நீங்க கும்ப லக்கணத்துல பிறந்தவங்களாங்க. உங்க குணாதிசயங்கள் என்னன்ட்டு இப்ப பார்க்கலாம். கும்ப லக்கணங்கிறது ராசி மண்டலத்துல பதினோராவது ராசிங்க. உங்களுக்கு தடித்த கழுத்து இருக்கும். சுயமரியாதைக்கு நீங்க ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருப்பீங்க. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வந்து உங்களுக்கு எப்போதுமே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. உங்களுக்கு எதிரியாகவும் இருப்பாங்க. உங்க தலை வழுக்கையா இருக்கலாம். உங்களுக்கு வந்து முடி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். உங்க குழந்தை பருவத்துல உங்களுக்கு வந்து நிறைய துரதிருஷ்டவசமான சம்பவங்கள்னா நடந்து நடந்திருந்திருக்கலாம். ஆனா உங்க வாழ்க்கையில பிற்பகுதியில நீங்க ரொம்பவே சந்தோஷமா இருப்பீங்க. அந்த சமயத்துல உங்களுக்கு செல்வ செழிப்பும் சொத்து வசதி எல்லாமே இருக்கும். உங்க சகோதரர்கள் வந்து கெட்ட சவகாசம் இருக்கிறவங்களா இருப்பாங்க. இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுல நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலியா விளங்குவீங்க விளங்குவீங்க. நீங்க ஒரு தத்துவ ஞானியா எந்த ஒரு விஷயத்தையும் துருவி பார்த்து தெரிஞ்சுக்கிற ஆர்வம் கொண்டவங்களா இருப்பீங்க. நீங்க அமைதி விரும்புறவங்களா இருப்பீங்க. நீங்க பல விஷயங்களை பத்தி சதா சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. நீங்க மத்தவங்களுக்கு உதவிட விரும்புவீங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப ஷார்ப்பான மெமரி பவர் இருக்கும். நீங்க உங்க எண்ணங்கள்ல ரொம்ப விரைவா செயல்படுவீங்க. நீங்க ஒளிவு மறைவின்றி பேசக்கூடியவங்களா இருப்பீங்க. வாழ்க்கையில பல ஏற்றத்தாழ்வுகளை வந்து நீங்க சமாளிக்க வேண்டியிருக்கும். உயரமாக இருப்பீங்க. நீங்க நல்ல கவர்ச்சியான கம்பீரமான தோற்றமுடையவர்களா இருப்பீங்க. உங்களுக்கு பல கஷ்டம் இருந்தாலும் நீங்க அச்சம் இல்லாம செயல்படுவீங்க. நீங்க எதுக்கும் பயப்பட மாட்டீங்க. நீங்க சமயோசித்த சமயோசித்து அந்த புத்தியோட செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. அரசியல்ல ஆர்வம் கொண்டவங்களா இருப்பீங்க. நீங்க விளையாட்டுத்துறையில ரொம்ப ஆர்வம் இருக்கிறவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு உடற்கட்டு நல்லா வலுவா இருக்கும். நீங்க நிறைய நிலப்புலங்களுக்கு வந்து சொந்தக்காரங்களா இருப்பீங்க. நிறைய நிறைய வசதி படைச்சவங்களாவும் இருப்பீங்க. ஆனா நீங்க செலவு பண்றதுல ரொம்பவே கவனமா இருப்பீங்க. உங்க எண்ணமும் செயலும் ஒத்து இருக்கும். நீங்க பலதரப்பட்ட விருந்துகளுக்கும் கிளப்புகளுக்கும் போய் வர விரும்புவீங்க. அதனால உங்களுக்கு நிறைய விளைவுகள் வந்து சந்திக்க நேரிடலாம். உங்களுக்கு அவப்பேர் கூட வர சான்சஸ் நிறைய இருக்கு. உங்க உணர்ச்சிகளையோ காதலையோ நீங்க வெளிப்படையா எப்போதுமே சொல்ல மாட்டீங்க. நீங்க ரொம்ப தந்திரமிக்க புத்திசாலியா சாமர்த்தியசாலியா இருப்பீங்க. நீங்க நல்லா படித்த புத்திசாலியான ஒருவரை வாழ்க்கை துணையா கொள்ளுறதுக்கு நீங்க ரொம்பவே ஆசைப்படுவீங்க. அப்படிப்பட்டவங்க தான் தமக்கு மனைவியாகவோ இல்ல கணவனாகவோ வரணும்னு நீங்க விருப்பப்படுவீங்க.